எத்தனை வாட்டி எடுத்து பாருங்க.
ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். காலை வணக்கம். பார்த்திங்கன்னா காலையிலேயே பொங்கல் வந்து ரெடி ஆகுது. விறகடுப்பில் தான் இன்றைக்கி செய்ய போகிறேங்க. அதனால் விறகு வச்சு எல்லாம் ஓலை வச்சு விறகு பற்ற அடுப்பு பற்ற அடிக்கிறாங்க. பொங்கலுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா பாசிப்பயிறு, இது ஆ பாசி பருப்பா?
பயிர் அது ஆ பாசி பயிருன்ற.
ஆ சரி விடுமா, தப்பாக இருந்தால் மன்னிச்சிக்கோமா.
ஆ எல்லாம் மன்னிச்சுக்குவாங்களா உன்னையவே?
பாசி பாசி பருப்பு, அப்புறமேட்டு நெய் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பாக்கெட்டு ரெண்டு பாக்கெட்டு போடணுமா ஒன்றா?
ஆமாம், எவ்வளோ தேவையோ அவ்வளோ போடணும்.
நெய், மிளகு, சீரகம் ரெண்டும் பார்த்திங்கன்னா வாங்கின்னு வந்தாச்சு கடையிலேருந்து தான். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா தேவையான பொருள். அப்புறம் அரிசி அரிசி ஊற வச்சாச்சா. பார்த்திங்கன்னா விறகு பற்ற விறகு பற்ற அடிச்சாச்சு, அடுப்பு எரியுது. பாத்திரம் வச்சுட்டாங்க பொங்கல் செய்கிறதுக்கு. என்ன ஒன்று கத்தி வேணுமா? கத்தி எடுக்கட்டா? எடு. முதல்ல பார்த்தீங்கன்னா நெய் ஊற்றிக்கிறாங்க. பார்த்து ரெண்டு பாக்கெட் நெய் ஊற்றியாச்சு, ஊற்றுறாங்க. நல்லா வலிச்சு விடுங்க. கொஞ்சோண்டு பார்த்தீங்கன்னா கடலக்கொட்டை எண்ணெய், நெய் கடலக்கொட்டை எண்ணெய் மிக்சிங் தான். மிளகு, சீரகம்,
பத்து.
இது கொஞ்சம் தாளிட்டு இரு, அதுக்குள்ளே தண்ணி ஊற்றுற. ம் அவ்வளோதானே. இப்போ ப பருப்பு கொட்டினா சரியா?
மா நான் தண்ணி ஏத்தணுமா? ஒன்றும் இல்லை வா. எதுவும் இல்லை வா.
தண்ணி எட்டணுவா அப்படின்னாக்கா
வண்டி சவுண்டு காது கேட்கும்.
பாசி பயிர் பார்த்தீங்கன்னா நல்லா கழுவி எடுத்துக்கலாம்.
பருப்புன்னு தானே சொல்ல. பயிருன்னா உங்க பயிர் எங்கன்னு கேக்குவாங்க கமெண்ட்ல.
பயிர்
சொல்லு பயிர் எங்குது, பாசி பருப்பு பயிர் எங்குதுன்னு காமி.
பாசி பருப்பு பாசி பயிர்னே தான் வருது எனக்கு, பருப்புன்னு வர மாட்டேங்குது வாயில்.
அவங்க கமெண்ட்ல பாசி பருப்பு எங்க அப்படின்னு கேக்குவாங்க.
ஆ பாசி பருப்பு
பயிர் எங்க, பாசி பருப்பு பயிர் காமிங்க அப்படின்னு காமிங்க.
பாசி பருப்பு சொல்லுங்கள் மயிலம்மா, நீங்கள் சொல்லுங்கள். சரி, அழக்கூடாது அழக்கூடாது அழக்கூடாது. ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ அவ்வளோதான் பார்த்தீங்கன்னா அரிசி போட போகிறாங்க.
அவ்வளோதான். இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா சுவையான பாசிப்பருப்பு பொங்கல் ரெடியாக போகுது. நல்லா கொதி வந்துட்டு அவள் தான் நம்ம.
நல்லா கொதி வந்து கெட்டியா.
ம் டீ குடிச்சிட்டிங்களா? ம்
நீங்கள் போய் சார் தாய் பண்ணா எனக்கு நல்லாயிருக்கும். எல்லா பருப்பும்
என்ன வாங்கிட்டு வரப்ப?
தண்ணி இல்லைன்னா தான் அடி பிடிக்கும்.
பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பொங்கல் வந்து ரெடி ஆயிடுச்சு, நல்லா வெந்துடுச்சு. இன்னும் வந்து கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கெட்டியானா சரி, அதுக்கப்புறம் வந்து நம்ம இறக்கிடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தண்ணியாக இருந்துச்சு, இப்போ நல்லா வந்து ஓரளவுக்கு கெட்டி ஆயிடுச்சு. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் வேக விட்டோங்கன்னா எல்லாம் நல்லா கெட்டிமாக வெண்பொங்கல் வந்து ரெடி ஆகிடும்.
கஷ்டப்பட்டேன் கேஸ் இல்லை. வா.
பொங்கல் பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சட்னி ஆட்டுறதுக்காக வந்து தேங்காய் உரிக்கிறாங்க. கடல சட்னியாவா
கலக்கா.
கடலக்கொட்டையா? சரி வா வா வா.
தண்ணி.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பொங்கல் வந்து ரெடி ஆயிடுச்சு. சுட சுட வெண்பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. பாசிப்பருப்பு பொங்கல் அவ்வளோதான்.
எப்படி இருக்கு பாருங்கள். பருப்பு நல்லா எல்லாமே குழஞ்ச மாதிரி இருக்கு பாருங்கள். மாடுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் காலையில் இப்போ தான் தட்டு சாப்பிடுது. ஆ ஆடு ஆடு பாருங்கள், ஆடு இப்போ தான் தலை சாப்பிடுது.
இது கட்ட கட்டியா இருக்குது ஆனா.
அந்த பஞ்சு தட்டு அப்படித்தான்.